தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அன்பு தலைவர் தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த நேரத்திலே நன்றியை சொல்லி, பவள விழா மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் வைர விழா கொண்டாடும். பல நூற்றாண்டுகளை கடந்து திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும். கலைஞர் வழியிலே, தளபதி ஸ்டாலின் அவர்கள் வழியிலே நமது இளைய தளபதி அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னும் ஒரு நூற்றாண்டுகளுக்கு கொள்கை வழியிலே எடுத்து போவார் என்பதை நாங்கள் எல்லாம் நம்பிக்கையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அன்பு தலைவர் தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த நேரத்திலே நன்றியை சொல்லி, பவள விழா மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் வைர விழா கொண்டாடும். பல நூற்றாண்டுகளை கடந்து திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும். கலைஞர் வழியிலே, தளபதி ஸ்டாலின் அவர்கள் வழியிலே நமது இளைய தளபதி அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னும் ஒரு நூற்றாண்டுகளுக்கு கொள்கை வழியிலே எடுத்து போவார் என்பதை நாங்கள் எல்லாம் நம்பிக்கையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.